சில பேரு உங்ககிட்ட சொல்லுவாங்க, இப்ப தாங்க நாட்டு நடப்பு கெட்டு போச்சுங்க, மிந்தியெல்லாம் அப்படி இல்லைங்க, ஆகா ஓஹோன்னு இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நம்பிடாதீங்க, நம்பிடாதீங்க. அந்த காலத்துல நம்ம ஆளுங்க சில பேர் செஞ்ச அயோக்கியத்தனத்தெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆள் இருக்காரு. அவர் தாங்க நம்ம thiruvalluvar. இந்த காலகட்டத்துல உங்க தெருவுல சில குடிமக்கள் இருப்பாங்க. ராத்திரி சரக்க போட்டு வந்து படுத்து தூங்கிடுவான். காலங்காத்தால தெளிஞ்சு போயிடும். ஏஞ்சி ஒண்ணு ஓடுவான், சரக்கு சரக்கு தேடி ஓடுவான். எல்லாம் சொல்லுவாங்க, பன்னெண்டு மணிக்கு தாண்டா டாஸ்மாக்கு, ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எங்கேயாவது கிடைக்குமான்னு அலைவான் உங்க ஊர்ல. நான் இருக்கிறது லண்டன்ல, இங்க ஒரு கோஷ்டி இருக்குது. அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, கேம்பிளிங் சென்டர் இருக்கு பத்தியெல்லாம், சூதாட்ட கூடங்கள், அங்கேயே கதியா கிடப்பானுங்க. காலங்காத்தால ஆறு மணிக்கெல்லாம் ஏடிஎம்ல போய் காசு எடுத்துக்கிட்டு போயிடுவானுங்க. அவன் ஒன்பது மணிக்கு தான் திறப்பான், இவனுங்க எட்டு மணிக்கே போய் நிற்பானுங்க. இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் நாம வாழ்கின்ற காலத்துலதான் வாழ்றாங்கன்னு நினைக்காதீங்க. thiruvalluvar இருந்த காலத்துலயும் இருந்திருக்கானுங்க. ஆமாங்க, thiruvalluvar வாழ்ந்த காலத்திலையும் மதுக்கூடங்கள் இருந்தன, சூதாட்ட கூடங்கள் இருந்தன. சூதாட்ட கூடங்கள்ல காலை ஆறு மணிக்கே போய் ஆளுக நின்று இருக்கானுங்க. அப்படி நிக்கிற ஆளுகளை பார்த்து thiruvalluvar சொல்றாரு, ஏண்டா இப்படி வந்து நிக்கிறீங்க? நீங்க நாலு பேர்கிட்ட பழகி சேர்த்த உங்களுடைய செல்வம், அதனால உங்களுக்கு கிடைச்ச நல்ல பண்புகள், அதையெல்லாம் தொலைக்கிறதுக்குன்னே காலங்காத்தால இந்த சூதாட்ட கூடத்திலே வந்து நிக்கிறீங்களடா, நீங்க எல்லாம் மனுஷங்களா அப்படின்னு அவனுங்களை பார்த்து thiruvalluvar கேட்கிறாருங்க. thirukural தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும். எது கெடுக்கும்? எப்ப கெடுக்கும்? கழகத்து காலை புகின். சூதாடும் இடத்திற்கு காலங்காத்தாலேயே போய் நின்னா நீ சம்பாதிச்ச காசும் போயிடும், நீ சேர்த்து வச்ச நல்ல பண்புகளையும் நீ இழந்து விடுவாய் என்று எச்சரித்தார் thiruvalluvar. thiruvalluvar வாழ்ந்த காலத்திலே கழகம் என்ற சொல்லுக்கு சூதாடும் இடம் என்று பொருள். thiruvalluvar வாழ்ந்த காலத்துல அவரு சொன்னதை நிறைய பேரு கேட்கல. நாமளாவது அவரு சொல்றதை கேட்டு கொஞ்சம் திருந்துவோமே. நன்றி.